வணக்கம் மக்களே, சிஎஸ்கே ராஜஸ்தான் அணிகளுக்கிடையே பெரிய ட்ரேடிங் ஒன்று நடக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. சஞ்சு சாம்சனை ராஜஸ்தான் ராயல்ஸ் விடுவிக்க இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. சிஎஸ்கே இந்த ட்ரேடிங்ல ஒரு ஸ்டார் வீரரை கொடுக்க இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். ஐபிஎல் பிளே ஆஃப் ரேஸ்ல இருந்து வெளியேறிய ஐந்து அணிகள் தற்போது அடுத்த சீசனுக்கு தயாராகி வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் முதல் அணியா வெளியேறிய சிஎஸ்கே தற்போது அடுத்த ஆண்டுக்கான முதன்மையான பிளேயிங் லெவனை அமைக்கிறதுல தீவிரம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. ஆயுஷ் மாத்ரே, ட்ரிவால் பிரிவிஸ், உர்வில் பட்டேல் இப்படின்னு சிஎஸ்கேல புது ரத்தம் பாய்ச்சப்பட்டிருக்கு. இந்த நிலையில நடப்பு ஐபிஎல் தொடர் முடிஞ்சு அடுத்த சீசனுக்கான மினி ஏலம் தொடங்குவதற்குள்ள சிஎஸ்கே ராஜஸ்தான் அணிகளுக்கிடையே பெரிய ட்ரேடிங் ஒண்ணு நடக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி குஜராத் கேப்டனா இருந்த ஹர்திக் பாண்டியாவை மும்பை திரும்பவும் பெற்றாங்களோ அதே மாதிரி ராஜஸ்தானோட கேப்டன் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே ட்ரேடிங் மூலமா பெற இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு முன்னாடி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில தற்போதைய தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டுக்கும் கேப்டன் சஞ்சு சாம்சனுக்கும் இடையே பனிப்போர் நிலவுவதா சமூக வலைதளங்கள்ல தகவல் பரவி வந்துச்சு. ராஜஸ்தானோட தொடர் தோல்விகள், சஞ்சு சாம்சன் காயம் மற்றும் மோசமான ஃபார்ம் இருவருக்குமான தூரத்தை அதிகப்படுத்தி இருப்பதாகவே தகவல் சொல்லுது. சஞ்சு சாம்சன் கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ராஜஸ்தான் அணி கேப்டன்சியை ஒப்படைச்சாங்க. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய ஆண்டுகள்ல மட்டுமே பிளே ஆஃப் வரைக்கும் ராஜஸ்தான் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இறுதி போட்டியில தோத்தாங்க ராஜஸ்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகிய ஆண்டுகள்ல ராஜஸ்தான் பிளே ஆஃப் வரல. இந்த ஆண்டு பல போட்டிகள் ரியான் பராக் தலைமையில தான் நடைபெற்றது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சஞ்சு சாம்சன் கிட்ட இருந்து போதிய பலன்கள் கிடைக்கல அப்படின்றதுனாலயும் டிராவிடுடனான மோதல் காரணமாகவும் ராஜஸ்தான் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கேவோட நட்சத்திர வீரர் ஒருவருக்கு பதிலா ட்ரேடிங் செஞ்சு கொள்ள திட்டமிட்டு வரதா தகவல் வெளியாகி இருக்கு. சிஎஸ்கே சஞ்சு சாம்சனுக்கு பதிலா தன்னோட dhoni யை தவிர்த்துட்டு வேற நட்சத்திர வீரர் ஒருத்தரை ராஜஸ்தானுக்கு தாரை வார்க்க இருக்கிறதாகவும் கூறப்படுது. அப்படி இருக்க ராஜஸ்தான்ல பதினெட்டு கோடி ரூபாயை பெறும் சஞ்சுவுக்கு பதிலாக சிஎஸ்கே தன்னோட பதினெட்டு கோடி வீரர்களான ருதுராஜ் கெய்க்வாட் இல்லனா ஜடேஜா ஆகியோர் இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தரை ட்ரேடிங் செய்ய வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. ரெண்டு பேருமே பதினெட்டு கோடி ரூபாய் சம்பளத்துல இருக்காங்க. dhoni ஓய்வு பெற்றா சிஎஸ்கேவுக்கு ஒரு விக்கெட் கீப்பர் தேவைப்படும். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ஒரு அனுபவமிக்க ஆல்ரவுண்டர் தேவைப்படும். ரெண்டு அணிகளுமே இதனால பயனடைவாங்க. இத்தனை நாட்களா ராஜஸ்தான் அணியில ரசிகர்கள் மற்றும் விளம்பர ஒப்பந்தங்களை ஈர்ப்பதற்கு ஒரே ஒரு இந்திய நட்சத்திரமா சஞ்சு சாம்சன் மட்டுமே இருந்தாரு. இப்போ அவங்க கிட்ட ஜெய்ஷ்வால், பராக் மற்றும் வைபவ் சூரியவன்ஷி கூட வந்துட்டாங்க. அதோட ராஜஸ்தான் அணி நிர்வாகத்துல பராக்கோட குடும்ப செல்வாக்கு இருப்பதால அணில பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்ற செய்தியும் உண்மையா இருந்தா சஞ்சு சாம்சன் நிச்சயமா வெளியே வருவாருன்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.